வணக்கம், வணக்கம் உறவுகளே! நான் ungalramm. பாருங்க, நாங்க பீச்சுக்கு வந்திருக்கோம். பீச்சில் வந்து பார்த்தீங்கன்னா ஃபென்டாஸ்டிக் நல்ல பீச் நல்லா இருக்குது. வாங்க உங்களை நல்லா காட்டுறேன். இதை பார்த்தீங்கன்னா பட்டம்லாம் பறக்குது பாருங்க, பட்டம். அதுக்கு தான் ஒரு ஸ்பெஷலாக உங்களை காமிக்கிறதா வந்திருக்கேன். இந்த பீச் ஸ்ரீலங்கா பீச்சில் பார்த்தீங்கன்னா பட்டம் பறக்க விட்டுட்டு அப்படியே ஜாலியாக இது ஒரு பிஸ்னஸ். ரூ. 50 ரூ. 100 கொடுத்தீங்கன்னா பட்டம் அப்படியே 1 hour 2 hours கொடுப்பாங்க. அப்படியே இங்கே பாருங்க, பட்டத்தை பாருங்க, பட்டம் பறக்க விட்றாங்க. இது இங்கே வந்து விற்கிறாங்க பட்டம் பறக்க விட்றது. நீங்கள் 1 மணி நேரம் யூஸ் பண்ணிக்கலாம், 2 hours use பண்ணலாம், எத்தனை மணி நேரம் யூஸ் பண்ணிக்கலாம். பட்டம் வந்து லைவ் இங்கே இவர் விற்கிறாரு. இவர் என்னமோ சொல்கிறாரு, எனக்கும் புரியல. என்ன சொல்கிறீங்க? அப்போ இவர் வந்து இங்கே எல்லாம் இது பண்ணிகிட்டு இருக்காரு. பார்த்தீங்க பாருங்க, குருவி பேர்ட்ஸ் பட்டம் பறக்குது, அழகாக இருக்கும் நல்லா. அதே மாதிரி இந்த சைடு பாருங்க பீச்சு, இந்த சைடு பார்த்தீங்கன்னா நல்லா பீச் வியூ நல்லா இருக்குது. இந்த பாருங்க கடல், ஆழ்கடல், நல்ல ஆழமான கடல் அது. பாருங்க, அவங்கவுங்க ஒர்க்கை முடிச்சுட்டு ஸ்ட்ரெஸ் அவுட்டு சில் அவுட் வந்து நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. அந்த பீச் லைனில் வந்து அப்படி அழகாக இருங்க, நான் உங்களுக்கு கிட்ட போய் பீச்சை காட்டுறேன். நல்லா இருக்கும், வாங்க காட்டுறேன்.
துபாயில தான் ஈகோ.
இங்கே பாருங்க, இந்த பட்டம் பறக்குறாங்க, பட்டம் பறக்க விடுறது.
பட்டங்கள் எல்லாம் கட்ட விட்டுக்கிறாங்க.
இங்கே பாருங்க, பட்டம்லாம் பாருங்க எவ்வளோ அழகாக வச்சுருக்காங்க.
நீங்க வந்து அதை பார்த்து வாங்க.
எல்லாம் டிசைன் டிசைனாக பேர்ட்ஸு, இங்கே பறவைகள் மாதிரி அந்த மாதிரி அழகாக சூப்பராக செஞ்சு வச்சுருக்காங்க. உங்களுக்கு பிடிச்ச கலரை வாங்கிட வேண்டியதுதான். அழகாக இருக்குது. இங்கே வந்து பாருங்க,
காசு அதுவா மதுரை காசு.
அப்போ வாங்க நீங்கள் நல்லா பாருங்க. பாருங்க எப்படி இருக்கு இந்த பில்டிங்லாம் வந்து ஒரு 5 இயர்ஸ் முன்னாடி கட்டியிருந்தாங்க, கட்டி முடிச்சிட்டாங்கன்னு சொன்னாங்க. அங்கே பார்த்தீங்கன்னா அங்கே தான் ஸ்ரீலங்காவில் வந்து கடலை சுற்றி பீச்சு கட்டிக்கிட்டு இருக்காங்க. வாங்க காட்டுறேன், கடலை சுற்றி அங்கே பீச்சு கட்டுறாங்க பாருங்க. அதுதான் அந்த கடலை சுற்றி பீச்சை காட்டிகிட்டு இருக்காங்க.
பாருங்க, சூப்பராக தான் இருக்குது. பீச்சுக்கு வந்தாலே சாயங்கால நேரத்தில் சும்மா குளு குளு ஜிலு ஜிலுன்னு நல்லா தான் இருக்குது. நல்லா தான் வச்சுருக்காங்க. பலூன்ஸ் இங்கே பாரு, பலூன்லாம் கட்டி அழகா. அதெல்லாம் ஒரு பிஸ்னஸ். இங்கே இருக்கவங்க நல்லா ஒரு பிஸ்னஸ் செய்கிறது நல்லா தான் இருக்கு. பாருங்க. அது அங்கே பார்த்தீங்கன்னா அந்த ஓடு பில்டிங் இருக்குல்ல, அது வந்து 5 ஸ்டார் ஹோட்டல். இந்த சைட்டும் ஹோட்டல்ஸ், எல்லாமே ஹோட்டல் தான் இங்கே. Beach view hotels நல்லாயிருக்கும். Beach வியூ ஹோட்டல் பார்த்தீங்கன்னா சூப்பராக நல்லாயிருக்கும். அதுக்கு தகுந்த மாதிரி தான் விலையும் வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நான் உங்க எல்லாரும் காட்டுறேன்.
ஸ்ரீலங்கா.
இங்கே பாருங்க, இந்த பிரிட்டிஷ் ஃப்ளாக் கொடியெல்லாம் கட்டி பறந்துக்கிட்டு இருக்கு பாருங்க. அந்த மாதிரி ஒரு ஒரு நாட்டோட கொடியும் வச்சு எல்லாம் பிஸ்னஸ் தான் இங்கே. அங்கே நம்ம சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா பீச் ரோட்டில் பீச் வந்து அந்த துப்பாக்கி சுடுறதெல்லாம் இருக்கும். இங்கே வந்து இந்த மாதிரி பட்டம் விடுறது, அப்போ டாய்ஸ் வைக்கிறாங்க. அந்த சைடு பார்த்தீங்கன்னா கச்சான்லாம் வைக்கிறாங்க, பீனட்ஸ் எல்லாம் வைக்கிறாங்களாம். வாங்க போய் பார்ப்போம் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டு உங்களுக்கு காமிச்சிடுறேன். நீங்கள் பார்த்துருங்க. ஸ்ரீலங்கா வந்தீங்கன்னா கண்டிப்பாக அந்த பீச்சுக்கு வந்து பாருங்கள். நல்ல பீச் இது. இங்கே பாருங்கள், இந்த பீச் தான் அங்கே இருக்கு பாருங்கள். அந்த பீச் தான் சைனாக்காரன் கடலை துத்து கட்டியிருக்கான். அந்த பீச் கடலை துத்து கட்டியிருக்கான் பாருங்க. அது கட்டுற விரல காமிச்சிருக்கான் பாருங்க. ஃபுல்லாக கட்டிட்டான். அந்த சைடு ஃபுல்லாகவே பீச்சை துத்து கட்டிட்டான் பாருங்க. அங்கே அது கட்டிட்டான் பாருங்க.
ஸ்ரீலங்கா பழைய காலத்து பழைய காலத்து. ஃபர்ஸ்ட் ஐஸ்கிரீம் சொல்லலாம். எலிஃபென்ட் பிராண்ட் தான் first ice cream, first soft drink அவங்க தான் இப்போ நிறைய வித்தியாச வித்தியாசமான பிராண்டெல்லாம் வந்து அது அப்படியே ஸ்ரீலங்கா கொடி பறக்குது. அப்படியே அந்த கொடியோட சேர்ந்து
பாருங்க.
பார்த்தீங்களா? அங்கே தான் பீச் ரோட். வாங்க கிட்ட போய் பார்ப்போம்.
அவ்வளோதான். கொஞ்சம் கொஞ்சம் நடந்துட்டு பலூன் பலூன் அடிக்கிறதும் போல் அடிக்கிறதும் சாலா ஒரு ஆள் தண்ணியில்
இந்த ஒரு பேர்டு
இருக்கு. சன்செட் இப்போ கொஞ்சம் பிரைட்டாக இருக்கு. சிவப்பாக சன் வரும்போது நான் உங்களுக்கு காட்டுறேன்.
பார்த்தீங்களா? கடைசி வரைக்கும் போயிட்டே இருக்கலாம்.
இருங்க.
பீச் வந்து கடைசி வரைக்கும் போயிட்டு இருக்கலாம். எல்லாமே ஒரே மாதிரி தான் இருக்கும். அங்கே தான் பீச். அதை பாருங்கள். அடுத்த முறை போய் உங்களை அங்கே நான் ஃபோட்டோ எடுத்து அனுப்புகிறேன், வீடியோஸ் எடுத்து அனுப்புகிறேன். அங்கே பாருங்கள், அங்கே வந்து குவார்ட்டர்ஸ் தான் கட்டிருக்காங்களாம். சைனாக்காரன் கட்டியிருக்கான். கட்டி எல்லாம் ஓப்பன் பண்ணிட்டான். ஸ்ரீலங்காவில் வந்து பார்த்தீங்கன்னா சைனாக்காரனுங்க ஒரு 95% அந்த ஏரியாவில் தங்கியிருக்காங்கன்னு சொல்லி சொன்னாங்க. பட் என்னன்னு தெரில, ஆளுங்க சொல்கிறத தான் உங்களுக்கு சொல்கிறேன். அதனால் அங்கே போய் நான் பார்க்குறேன். அது வரைக்கும் உங்களிடம் விடைபெறுவது ungalramm. நல்ல அழகாக என்ஜாய் பண்ணுங்கள். பீச்சு தான், எல்லாம் ஜாலியாக என்ஜாய் பண்ணுறாங்க. அப்படியே ஒரு ரவுண்டு சுற்றி உங்களுக்கு காமிச்சிடறேன் பாருங்க. வந்த இதுதான் பாருங்க. எல்லாமே இப்போ தானே ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். இனிமேல் தான் கடையெல்லாம் போடுவாங்கன்னு சொல்லியிருக்காங்க. வாங்க நாங்கள் அந்த ஏரியாவில் போய் பார்ப்போம். பாருங்கள், நல்ல வியூ. நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த லைவில் உங்களையும் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது ungalramm. Bye, take care.